எங்க போறோம்?
இவ்வளோ ஹாப்பியாக நாங்கள் கிளம்புறதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்குங்க. அமெரிக்காவில் மிச்சிகன் தமிழ்ச்சங்கம் நடத்துகிற ஒரு கோடை கொண்டாட்டத்துக்கு தான் நாங்கள் போகிறோம். இங்கே உள்ள தமிழ் மக்களுங்க வருஷத்துக்கு ஒரு தாட்டி சம்மரில் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஃபங்க்ஷன் மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். தமிழ் பள்ளியில் படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்டு, அதாவது மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவங்களும் மெம்பர் இல்லாதவங்களும் வரலாம். மேபரி ஸ்டேட் பார்க்கில் தான் இந்த இயருக்கான செலிப்ரேஷன் நடக்குது. இங்கே என்ன செலிப்ரேஷன் பண்ணுவாங்கன்னா கிட்ஸு கேமு, அடல்ட் கேமு, ஃபன்னான கேம்லாம் நிறையா நடக்கும். ஸோ எல்லா தமிழர்களும் சேர்ந்து கொண்டாடுறது, வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்டேட்டில் இருக்க எல்லா தமிழர்களும் சேர்ந்து கொண்டாடுற ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோடை கொண்டாட்டம் தான் அது. என்ட்ரன்ஸில் ஒரு கூப்பன் மாதிரி தருவாங்க. அதை நம்ம வாங்கிக்கிட்டோன்னா லாஸ்ட் எண்டாக வரப்போ ஒரு கிஃப்ட் மாதிரி வரும், அதாவது குலுக்கல் மாதிரி. ஸோ அதில் வந்து வாங் நாங்களும் வாங்கினோம். லாஸ்ட் இயர் வாங்கினோம், வின் பண்ணோம். இந்த இயரும் வாங்கினோம். அதில் வந்து நம்ம பேரும் ஃபோன் நம்பரும் எழுதணும். ஒரு ஒரு ஃபேமிலி இவங்களே ஆல்ரெடி மெனு வச்சுருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணி ஒரு ஒரு ஃபுட்டு எடுத்துகிட்டு வரணும். அந்த ஃபுட்டை எல்லோரும் சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. பாட்லக்குன்னு அதை சொல்லுவாங்க. நான் வந்து ஸ்வீட்டு ப்ரிப்பேர் பண்ணி போயிருந்தேன். இன்றைக்கி வந்து நான் வந்து கேசரி ரெடி பண்ணியிருந்தேன். லாஸ்ட் இயர் வெஜ் பிரியாணி பண்ணியிருந்தேன். அளவும் சொல்லிடுவாங்க, half tray, water bottle, vegetable அந்த மாதிரி. நாங்கள் வீட்டிலையே வந்து ஆஃப் ட்ரேக்கு தகுந்த மாதிரி கேசரி பண்ணி கொண்டு போயிருந்தோம். வந்திருக்கவங்க எல்லாருமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு ஃபேமிலி ஒன்று ஒன்று ஃபுட்டு கம்பல்சரி கொண்டு வந்திருப்பாங்க. அதெல்லாம் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். Chicken, variety rice, veg biryani, non veg biryani, veg gravies, non veg gravies, sweet, rasam, white rice, payasam. அப்படி இது மட்டும் இல்லைங்க, ஸ்வீட்டு, பீஸா, ஜூஸு, சிப்ஸு, ஸ்நாக்ஸுன்னு எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் எவ்வளோ லிமிட்டுன்னு அவங்களே முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. எல்லோரும் ஷேர் பண்ணி எல்லோரும் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அடுத்து ஃபன் கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இது மிச்சிகன் தமிழ் சங்கம் இந்த இயர் வந்து ஒரு சிங்கரை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இவங்க யாருன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இந்தியாவில் இவங்க ஒரு ஃபேமஸான சிங்கர், கண்ணம்மா சாங் பாடினவங்க அவங்க வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது.
எல்லாரும் எப்படி கேட்டீங்களா எல்லாரும்? கண்ணம்மா பாட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் Famous ஆனதுதான். ஆஹ் ரொம்ப நல்லா அஹ், என்னை பத்தி நல்லா அறிமுகம் பண்ணியிருக்கீங்க. நான் தேசிய விருது, கலைவல்மணி விருது வாங்கியிருக்கேன். எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டல்ல நம்ம எஸ்பிபி அங்கிள் அட்மிட் ஆனார்ல, அந்த காஃபி டேபிள்ல என்னை பத்தி ஸ்டோரி எழுதியிருக்காங்க. Success story.
அமெரிக்காவில் இருக்கிற மிச்சிகன்ன்ற ஸ்டேட்டில் தமிழ்ச்சங்கம் வந்து எவ்ரி இயர் வந்து அடல்ட் பாய்ஸ்க்கு வந்து கேம், அதாவது வாலிபால் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த இயர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. வின் பண்ணுறோமோ இல்லை வின் பண்ணலையோ அது செகண்ட்ரி. ஆக்சுவலாக ட்ரை பண்ணி எல்லா தமிழர்களும் சேர்ந்து அதை விளையாடினது ரொம்ப ஜாலியாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து கிட்ஸுக்கு, அதாவது ஏஜ் வைஸ் வந்து நிறைய கேம்ஸ் இருந்தது. Three to four, four to five, five to six அந்த மாதிரி ஏஜ் வைஸ் கேம்ஸ் இருந்தது. கமல் ஏஜுக்கு வந்து ரெண்டு கிட்ஸும் பேர் பண்ணி பேப்பரில் வந்து பாலை வந்து கீழே விழாமல் எடுத்துகிட்டு போகணும். இதான் கேமோட ஸ்டார்ட்டு. ரெண்டு பேர் வந்து ப்ராப்பராக போகணுன்றக்காக ஸ்லோவாக பண்ணாங்க. மற்ற கிட்லாம் பேப்பரை மடித்து பாலை ஹோல்ட் பண்ணி குடுகுடுன்னு ஓடிட்டாங்க. ஆனால் சூப்பராக ட்ரை பண்ணாங்க. நெக்ஸ்ட் வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து த்ரோபால். நாங்கள் இந்த வருஷம் வந்து த்ரோபால் விளையாண்டோம். ஸோ ஒரு ஈவனாக இருக்கட்டும், எல்லாம் ஒரே கலர் டிஷர்ட் போட்டு போயிருந்தோம்.
சக்தி, சென்டருக்கு போடாத, சென்டருக்கு போடாத, பால சென்டருக்கு போடாத, அவ்வளோதான். சென்டர் போடாத.
டேய், எல்லாம் பின்னாடி வா, பின்னாடி வா குட்டீஸ், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. Sakthi, come on. Super super super.
பக்கத்துல பக்கத்துல நிக்கிறான்.
பலூன் காட்டச்சா பறந்து போயிடும்.
சக்தி.
ஒரே கலர் டிஷர்ட் போட்டால் ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க.
கமல், கமலே, கமலே.
வேகமா வேகமா, ஃபாஸ்டா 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 ஃபாஸ்டா. முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
என்ன குழந்தையோட குழந்தையா?
பாய்ஸ்க்கெலாம் ஏதோ ஃபன் கேம் மாதிரி ஒன் டூ த்ரீ ஏதோ நம்பர் சொல்லணும், இங்கிலீஷ்க்கு அப்புறம் தமிழில் ஒன்று மாதிரி ஒரு கேம் வந்தது.
என்ன சௌமியா உள்ள நிக்கிறாங்க? ரெஃப்ரியா? ரெஃப்ரி சௌமியா.
அடுத்தது நம்ம ஜோதியை வந்துட்டு வயலின் வச்சுட்டு ஒரு சாங் பாடுறாங்க, வாசிக்க போறாங்க. ஜோதிக்கு ஒரு எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
ஓ, இப்ப ரெண்டு ரெண்டா போதா? ஏ
என்ன பாட்டு? ஹோப் அண்ட் ஹாப்பினஸ் கொடுப்பேன், சொசைட்டியும் கொடுப்பேன். Thank you universe, thank you.
பாக்ஸ்ல கொத்து பரோட்டா.
ஒரு கொத்து பரோட்டா பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.